உலகின் அதிசக்தி வாய்ந்த பணமந்திரம் சிவமந்திரம். நம்முடைய எல்லா தேவைகளும் என்னவாக இருக்கிறது? பணம், பணம், பணம். இந்த பணம்தான் இன்று நம்மை ஆட்டி வைக்கிறது. பணம்தான் நம்மை ஆளுகிறது. இந்த பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவர அளவில்லா பணத்தை பெறுவதற்கு நாம் அளவில்லாத கஷ்டங்களை தினமும் அனுபவித்து வருகிறோம். என்ன செய்தால் என்னுடைய பணப்பிரச்சனை, மனவேதனை தீரும் என்ற கேள்வியுடன் தான் இன்றைய காலகட்டத்தில் பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திக்கற்றவர்க்கு தெய்வந்தான் துணை என்பார்கள். அதுபோலதான் தெய்வத்திடம் சரியான முறையில் முறையிட்டால் எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பணப்பிரச்சனையும் கஷ்டமும் தீரும். இது பலருடைய வாழ்வில் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. பண மந்திரம் என்றால் ஸ்ரீ மகாலட்சுமி அல்லது குபேரனை வணங்கும் முறை பரவலாக அறியப்படுகிறது. ஆனால் சிவ மந்திரம் ஒன்று பலருக்கு தெரிவதில்லை. சக்தி வாய்ந்த பண மந்திரம் சிவமந்திரம் இது. இது நம்முடைய ஹிந்து பாரம்பரியத்தில் உள்ள புராதனமான மந்திரமாகும். இது சிவபெருமானின் சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த மந்திரம். வெற்றி, செழிப்பு மற்றும் ஒருவரின் பாதையில் உள்ள தடைகளை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மந்திரம் பாரம்பரிய முறையில் சுத்ராட்ச மாலையில் 108 முறை மீண்டும் மீண்டும் கூற சக்தி பெருகும். சிவன் கோவிலுக்கு சென்று தனிமையில் அமர்ந்து கையில் ருத்ராட்சம் வைத்து அமைதியாக தியான முறையில் இதை கூற வேண்டும். வீட்டில் அல்லது அமைதியான இடத்தில் அமர்ந்தும் 108 முறை கூறலாம். பண கஷ்டங்கள் தீர இந்த மந்திரத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் உச்சரித்தால் தங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சிவபெருமானின் ஆசிகளை பெற உதவும். மேலும் இந்த மந்திரம் கடன்கள், எதிர்மறை ஆற்றுதல் மற்றும் தடைகளை சமாளிக்கவும் உதவும் என்ற கூறப்படுகிறது. இந்த மந்திரமானது வெற்றி மற்றும் செழிப்புக்கான பிரார்த்தனையுடனே அமைந்திருக்கிறது. மேலும் இது வாடிக்கையாளர்களை ஈர்க்கும், வணிக விற்பனையை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஓம் ஹிலி ஹிலி ஷூல்பனே நமக என்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் கூறி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தங்களது கருத்துகளையும் ஆலோசனைகளையும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.
ஓம் ஹிலி ஹிலி ஷூல்பனே நமக. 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 ஓம் ஹிலி ஹிலி ஷூல்பனே நமக.
ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக.
ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக. ஓம் ஹிலி ஹிலி சூல்பனே நமக.